நடந்து முடிந்தது. முதல் நாள் திருத்தல வழிபாடு, இரண்டாம் நாள் படிவிழா, மாலை மலைவலம், நால்வர் கோவிலின் இன்னிசை, திருமுறை இன்னிசை நேற்று நிகழ்ந்தது. இப்பொழுது மூன்றாம் நாளாக அடிவார மண்டபத்தில் திருமுறை இன்னிசை நிகழ்த்தி திருமுறை இன்னிசை நிகழ்ச்சி நடத்தவிருக்கிறோம். பன்னிசை மணி சிவ திரு க நிர்மல்குமார் ஓதுவார் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குவார். ஐயா பொற்கோயில் ஓதுவார், வேலூரில் இருக்கிற பொற்கோயில் ஓதுவார். பக்கவாத்தியங்கள்லாம் நமக்கு சொல்லவே வேணாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த 2 நாள் மழையை இன்னைக்கு 3வது நாள் மழையாக நம்ம திருமுறை இன்னிசையில நனைய போகிறோம். அதை நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். வேதகிரீஸ்வரர் நல்லபடியாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி தருவார் கேட்டுக்கொள்கிறோம்.
என்று போதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணைய என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணைய என்று நாளும். எருமையில் வாகன குகா சரவணாயன இசையனமான உணதென்று போ. ஏழைகள் வியாகுலம் இதே எதன வினாவில் புனை எவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாகோ. ஏறுபடும் வாழை ஒரு மேனியவ வேலனின் நீலமயில் வாகமும் தந்தவே. நேசர்கடம் ஓடனது தீவினை எல்லாம் அழிய நீண்டொரனில் மேல்பெடும் மடங்கள் வேதா. சீறி வருமாறமுனன் நாவினும் மானை தேவர் துணை வாசிகனே அந்த கூடம். தேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதாமுக தம்பிரானே. ஆறுமுகம் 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 என்று போதி. ஆகமணி மாதவர்கள் பாத மலர் சூடும் அடியார்கள் பதமே துணைய என்று நாளும். ஏறுமையில் வாகன காதரவனாயனது ஈசையன வானமுனதென்று போதும். ஏழைகள் வியாகுலம் இதேதன வீணாவில் உனை ஏவர் புகழ்வார் சொல்லாமோ. ஏறுபடும் வாழை எண்ணியவ வேலனை நீலமயில் வாகனம் தந்த ஈசர்கடம் மோடனது தீவினை எல்லாம் அடிய நீடுதனில் வேல்விடும் அடங்கல் வேலா சீறி வருவாரவுணன் நாமீனும் மானைமுக தேவன் உன்னை வாலேறி அண்டரும் கூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரமதேவர் பரதாமுருக தம்பிரானே தம்பிரானே முருகன் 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 தம்பிரானே. ததர வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே கலங்குமே. கந்தன் என்று சொல்ல வந்த வினையும் கலங்குமே. கந்தன் என்று சொல்ல வருகின்ற வல்வினையும் கலங்குமே. செந்தில் நகர் சேவகா சேவகா என்று செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிபவர்க்கு மேவவாராதே வினை. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிபவர்க்கு வந்த வினையும் கலங்குமே, வருகின்ற வல்வினையும் கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவவாரானே மேவவாரானே வினை. முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருவரையன போதும். முத்தை தரு பத்தி திருநகையத்தி கிரை சக்தி சரவண முத்தி கொரு வித்து குருவரையன போதும். முக்கட்பரவர்க்கு சுருதி முப்பட்டது கற்பித்திருவரு முப்பத்துமவர்க்க தவறரும் அடிப்பேட்ட பத்து தலை சத்த கடைதொரு ஒற்றை கிரிபத்தை ஒரு பட்ட பகல் வட்ட திகரில் இரவாக பத்த கிரணத்தை படவியவற்றை புயல் வச்ச தகுபொருள் வச்ச தொழிலச்சு தருவதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதமைத்து பயிரவிதி கொட்கரணிக்க கழுகுடு கழுதாட திக்குப்பதியட்ட பயிரவர் கொக்கு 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 கொகுலவு சிற்ற பகுதிக்கு திகடகையன ஓத கொத்து பனை கொட்ட களமில் குக்கு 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 குத்தி புதைவிற்கு பிடியன முது கூரை பொற்குட்டன பற்ற உடலை வெட்டி பலியிட்டு குடகிரி கொத்து பட ஒத்த பொறவன பெருமாளே. பத்தற்கிரதத்தை பதவியவற்றை புயல் வெட்ட தகுபொருள் வச்ச தொடரத்து அருள்வதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே.
நம பார்வதி பதே ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, பொறுப்பவர் புவனத்து அரணே போற்றி. சிவனவை செல்வர்களே, இந்த திருமுறை இன்னிசை பெருவிழா 77ஆம் ஆண்டு இனிமையாக இப்ப நிறைவுறவிருக்கிறது. ஐயா நிர்மல் குமார் ஓதுவார் அவர்கள் மிகவும் அருமையாக இன்னிசை மழை பொழிந்தார். நேற்று மாலை கொஞ்சம் இடி மின்னல் இருந்த போல இப்போ தொடக்கத்தில் ஒரு இடி மின்னல்லாம் இருந்தது. இவர் இந்த தீனா என்பவர் ரொம்ப திறமையான சாலி, ஆனால் அவருக்கே இந்த மாதிரி ஆயிருக்கு, என்னன்னு தெரியல. வேதகிரீஸ்வரர் நல்ல முறையில் இந்த நிகழ்ச்சியை அமைத்து தந்தார். ஐயா நிர்மல்குமார் அவர்களை கடைசி நேரத்தில் தான் நாங்கள் அவரை அணுகினோம். அவர் ஒப்புக்கொண்டார். அவரை எங்களுக்கு அனுபவம் செய்து வைத்தவர் திரு கார்த்திக் அவர்கள். உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், நம்முடைய யுவராஜ் அவர்கள் திருக்கூட்டத்தின் மிக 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 முக்கிய நபர், மிக நெருங்கிய நபர். அதை அடுத்து எங்களுக்கு அந்த பகுதியை யார் நிரப்புவார்கள் என்றால் கார்த்திக் ஐயா அவர்கள் வந்து நிரப்பி தந்திருக்கிறார். அதுக்காக வேதகிரீஸ்வரருக்கு நன்றி.
எவ்வளவோ இந்த விழாவில் நாங்கள் நிறைய இடர்பாடுகளை சந்தித்த போது ஐயா கார்த்திக் ஐயா தான் வந்து எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து எல்லாருக்கும் எப்படி எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் சொன்னார். அதுக்கேற்ற மாதிரி நிகழ்ச்சிகளை நாங்கள் அமைச்சு கொடுத்தோம். இது எங்களோட பாக்கியம். நிர்மல்குமார் ஐயா அவர்கள் இங்கே வந்து நிகழ்த்தியது முதல் நிகழ்ச்சி திருக்கூட்டத்தின் சார்பாக என்றாலும் அருமையாக இருந்தது என்பதை நாங்கள் மனமாற பாராட்டுகிறோம். ஐயா, உங்களுக்கு மலைவலம் வர்றதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நாங்கள் அடுத்த தடவை உங்களுக்கு மலைவலமே வர சொல்லணும். சரிங்க, நன்றி. சரி, ஸோ அடுத்து விழாவிற்காக சிறு சிறு நன்கொடைகளும் பெரு பெரு நன்கொடைகளும் வாங்கி கொடுத்தார்கள். அவர்களெல்லாம் யாரும் வர முடியாத நிலைமையில் இருக்கிறதுனால இங்கே யாரும் வரவே இல்லை. ஆனால் அவர்கள் வராமல் இருந்து பொருள் உதவிகளையும் பண உதவிகளையும் நமக்கு செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நன்றி. இங்கே வந்த சிவனடியார்கள் அவர்களுடைய சிறு காணிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து 40 வருடங்களுக்கும் மேலாக நமக்கு தங்குவதற்கு சத்திரமும் அன்னம்பாளிப்புக்கு இடமும் கொடுக்கிற திரு குமரேசன் அவர்கள் குடும்பத்தாரை மனமார்ந்து பாராட்டி வேதகிரீஸ்வரர் அவர்களுக்கு சகல சம்பத்துகளும் வாழ ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் நம்முடைய அன்னம்பாளிப்புக்காக TVS Sundaram அவர்கள் மளிகை பொருட்கள் கொடுப்பார்கள். அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அதேபோல் வாழை இலை, வெற்றிலை, வாழைத்தார் திரு தணிகவேல் அவர்கள் தந்து உதவுவார்கள். அவர்களுக்கும் நன்றி. உமாசங்கர் அவர்கள் காய்கறிகளை கொடுத்து தந்து உதவுவார். அவர்களுக்கும் நன்றி. புஷ்பங்கள் கொடுத்து மாலைகளை அழைத்து தருவார் திரு சண்முகம் அவர்கள். அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. நால்வர்பேட்டை மக்களுக்கு சொன்னலாம் நமக்கு பெரிய பெரிய உதவிகள் எல்லாம் செய்திருக்கிறார்கள். நேற்றே நான் உங்களுக்கு அறிவித்திருந்தேன். அவர்களுடைய குடும்ப விழாவாக நால்வர்பேட்டை அன்பர்கள் அவர்களுடைய குடும்ப விழாவாக இந்த திருமுறை இன்னிசையை நிகழ்த்துகிறார்கள். மனமார்ந்த நன்றி அவர்களுக்கு. அவர்களை சிரம் தாழ்ந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சமையல்காரர் திரு ரங்கநாதன் அவர்கள் தொடர்ந்து 40 ஆண்டுகளாக அவருடைய குழுவினர்கள் வந்து இங்கே நமக்கு அன்னம்பாளிப்புக்காக சமையல் செய்து கொடுக்கிறார்கள். மற்ற சமையல்காரர்களைப் போல அவர் அதிகம் வாங்குவதில்லை. அவர் எப்பொழுதுமே ஒரு நாமினல் தொகையாக தான் வாங்குவார். ஏன்னா வேதகிரீஸ்வரருக்கும் அவருக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. அது அவருக்கு தான் பர்சனலாக தெரியும். அதனால அவர் எதுவும் அதிகமாக வாங்க மாட்டார். எப்பொழுதும் குறைந்த அளவிலே அவருடைய சன்மானம் வாங்கி அந்த தொண்டினை அவரும் செய்கிறார்.
அவர்கள் குடும்பத்தாரும் சகல சம்பத்துக்களும் பெற்று பெருவாழ்வு வாழ அவருக்கும் நன்றி சொல்கிறோம். இந்த நிகழ்ச்சி உபயம் இன்றையதாரர், இந்த நிகழ்ச்சியின் உபயதாரர் திரு குமார் மற்றும் ராஜேஸ்வரி அவர்கள் என்று சொல்லி அவர்களுக்கும் நன்றி சொல்லி அவர்களுடைய குடும்பத்தாரும் சகல சம்பத்துகளும் பெற்று பெருவாழ வாழ்த்தி வேதகிரீஸ்வரருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நிர்மல்குமார் ஐயா இந்த நிகழ்ச்சியை முடித்து வைப்பார். அவருக்கும் நன்றி சொல்லி வைத்து ஐயா வயலின் ஐயா சிவகுமார் அவர்கள் கடைசி நேரத்தில் தான் நாங்கள் அவர் புக் செஞ்சோம், ஆனாலும் அவர் வந்துட்டார், நான் வரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. அதுவும் கார்த்திக் ஐயாவோட. ஓ பாருங்க, அப்பாவை இங்கே அவருடைய மகன் இங்கே கொண்டு வந்து விட்டு இந்த பணிக்காக அவரை விட்டு சென்றிருக்கிறார். அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் சகல சம்பத்துக்களும் வேதகிரீஸ்வரர் அருளுமாறு நாங்கள் வேண்டிக் கொண்டு இந்த நன்றி உரையோடு ஐயாவை நிகழ்ச்சி முடித்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வான்முகில் வழாது பெய்க மதிவளம் சுரக்க. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, வேதகிரீஸ்வர பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பேரன்பு மிக்க சிவனடியார் பெருமக்களே, காலையிலும் மாலையிலும் கடவுள் அடி பணிந்து கசிந்த மனத்தவராய் நீங்களாம் வீட்டில் இருக்கிறீங்க. உங்கள் திருவடிகள்லாம் வணங்கி இப்பொழுது அன்னமாளிப்பு நடைபெற உள்ளது. ஓதூர் ராஜா அவர்கள் அன்னமாளிப்பு பாடுவார்கள். அது பாடி முடித்த பிறகு அப்புறம் நீங்கள் சாப்பிடலாம். அது வரைக்கும் பூஜை உங்களுக்கு வழிபாடு நடக்கும். அது முடிஞ்ச பிறகு நீங்கள் அன்னம் ஏற்றுக்கொள்ளலாம் என்று தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன். பேரன்பு மிக்க சிவனடியார் பெருமக்களே, காலையிலும் மாலையிலும் கடவுள் அடி பணிந்து கசிந்த மனத்தவராய் நீங்களாம் வீட்டில் இருக்கிறீங்க. உங்கள் திருவடிகள்லாம் வணங்கி இப்பொழுது அன்னமாளிப்பு நடைபெற உள்ளது. ஓதூர் ராஜா அவர்கள் அன்னமாளிப்பு பாடுவார்கள். அது பாடி முடித்த பிறகு அப்புறம் நீங்கள் சாப்பிடலாம். அது வரைக்கும் பூஜை உங்களுக்கு வழிபாடு நடக்கும். அது முடிஞ்ச பிறகு நீங்கள் அன்னம் ஏற்றுக்கொள்ளலாம் என்று தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன்.
தூய நற்கரிகளான அறுசுவை சுவையாலாக்கி தூய நற்கரிகளான அறுவகைச் சுவையால் ஆக்கி ஆயையின் அமுதும் ஆக்கி அமுது செய்து அருள தூய நற்கரிகளான அறுவகை சுவையால் ஆக்கி ஆயையின் அமுதும் ஆக்கி அமுது செய்து அருள தங்கள் சேய் அவர் தம்மில் மூத்த திருநாவுக்கு அரசு. சேய் அவர் தம்மில் மூத்த திருநாவுக்கு அரசை வாழை மேய பொற்குருத்து கொண்டுவாயன விரைந்து விட்டார். கடிது வந்து அமுது செய்ய காலம் தாழ்க்கின்றது என்றே அடிசிலும் கரியும் எல்லாம் அழகு உற அணைய வைத்து படியில் சீர் தொண்டனார் முன் பணிந்து எழுந்து அமுது செய்து எம் குடிமுழுது உய்யக் கொள்வீர் என்று அவர் கூறக் கேட்டு கடிது வந்து அமுது செய்ய காலம் தாழ்க்கின்றது என்றே அடிசிலும் கரியும் எல்லாம் அழகுற அணைய வைத்து படியில் சீர் தொண்டனார் முன் பணிந்து எழுந்து அமுது செய்து எம் குடிமுழுது உய்யக் கொள்வீர் என்று அவர் கூறக் கேட்டு திருந்திய வாச நன்னீர் அளித்திட திருக்கை நீவும் பெருந்தவர் மறையோர் தம்மை பிள்ளைகள் உடனே நோக்கி திருந்திய வாச நன்னீர் அளித்திட திருக்கை நீவும் பெருந்தவர் மறையோர் தம்மை பிள்ளைகள் உடனே நோக்கி அரும் புதல்வர்களும் நீரும் அமுது செய்வீர் இங்கு என்ன விரும்பிய உள்ளத்தோடு மேலவர் ஏவல் செய்வார். அரும் புதல்வர்களும் நீரும் அமுது செய்வீர் இங்கு என்ன விரும்பிய உள்ளத்தோடு மேலவர் ஏவல் செய்வார்.